வாசுகியோ அடி தேவதையோ எந்த காதலியோ அண்ணன் நட ஜின்னுக்கு ஜிங்கா.
Friends, welcome back to Cinema Crowd. Prime டைமில் சன் டிவியில் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்க சீரியல் தான் நம்ம கயல் சீரியல். கயல் சீரியலுக்கு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஃபேன்ஸ் இருக்காங்க. ஸோ கயல் எப்போ வந்து எழிலோட மேரேஜ் பண்ணிப்பாங்க அப்படின்ற மாதிரி நிறைய எதிர்பார்ப்புக்கு அப்புறம் நிறைய போராட்டத்துக்கு அப்புறம் தான் நம்ம கயல் எழில் மேரேஜ் வந்து நடந்து முடிஞ்சுது. ஸோ ப்ரைம் டைமில் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்க இந்த சீரியல் பார்த்தீங்கன்னா டிஆர்பி ரேட்டிங்கில் எப்படி இருந்தாலும் டாப் ஃபைவ்ல வந்துடும். ஸோ அதனாலே பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக கூட ஒரு தகவல் வந்து வெளிவந்திருந்தது. கயல் சீரியல் வந்து சீக்கிரமாகவே முடிய போகிறதாகவும் இவங்களோட மேரேஜுக்கு அப்புறம் சீரியல் வந்து முடிக்கிற மாதிரி ஒரு சீக்வன்ஸ் வந்து கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் வந்திருந்தது. ஆனால் இது வந்து சீரியல் டீம் வந்து முற்றிலும் மறுத்து இப்போ சீரியலை பார்த்தீங்கன்னா அப்படியே கண்டினியூ பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் வில்லேஜ் சீக்வன்ஸ் கொண்டு வர போகிறதாகவும் தகவல் வந்து வெளிவந்திருக்குது. ஸோ இப்படி போயிட்டுருக்க இப்போ நம்ம சஞ்சீவ் அவர்கள் ஷேர் பண்ண ஒரு ஃபோட்டோ பற்றினதான் நிறைய நியூஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அது என்ன ஃபோட்டோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சஞ்சீவ் வந்துட்டு ஒரு யாரோ ஒருத்தரோட ஃபேஸை வந்து ஃபேஸ் பண்ணுற மாதிரி ஒரு செம மாசான லுக்கில் வந்துட்டு இந்த ஃபோட்டோ வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஷேர் பண்ணிவிட்டு இது யாருன்னு கெஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேப்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒருவேளை இவர் வந்துட்டு ஸ்ரீகுமாராக இருக்குமோ, நம்ம வானத்தை போல சீரியலில் துளசியோட அண்ணனாக நடிச்சிருந்தாங்க இல்லையா, அவராக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணிட்டு வராங்க. இவங்க எந்த ரோல் வந்து ப்ளே பண்ண போகிறாங்க அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ யாராவது புது வில்லன் வந்து வர போகிறாங்களா, அப்படி இல்லைனா இவருக்கு பதில் இவர்னு சொல்லிட்டு போட போகிறாங்களா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அண்ட் இந்த மாதிரி ரெகுலரான Serial update, சினிமா அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.